அதாவது பார்த்தீங்கன்னா சார், கடலில் கப்பல் ஓடுது, வானத்தில் ஏரோப்ளேன் ஓடுது, ஆனால் நாம மட்டும் எங்கேயும் ஓடவும் முடியாமல், நிற்கவும் முடியாமல், நடக்கவும் முடியாமல் அவஸ்தைப்படுவோம். காரணம் முதுகு வலி, மூட்டு வலி அண்ட் எலும்பு பிரச்சனைகள். இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வா bone health, digestive health, antioxidant properties நிறைஞ்ச இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணக்கூடிய, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அண்ட் ஸ்டாமினா கொடுக்கக்கூடிய பல வைட்டமின்கள் நிறைஞ்ச நியூட்ரிஷன்ஸ் வேல்யூ கொண்ட ஒரே ஒரு மருந்து அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. மருந்து தான் கிடையாது, ஒரு டெலிஷியஸான டேஸ்டியான ஃபுட் pirandai thuvaiyal. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த ஹெல்த்தியான ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை அண்ட் காஞ்ச மிளகாய், புளி, தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், அப்புறம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ரொம்ப மஸ்ட்டுங்க. வேறு எந்த ஆயில் போட்டோம் அப்படின்னாலும் டேஸ்ட் சொதப்பிடும். அப்புறம் பூண்டு அண்ட் வெங்காயம், அவ்வளவுதாங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரண்டையில் ரொம்ப முக்கியமான விஷயம் க்ளீனிங் ப்ராசஸ்ங்க. அதை சரியாக பண்ணல அப்படின்னா டேஸ்ட் சுத்தமாக சொதப்பிடும். அண்ட் because இந்த பிரண்டையில் வந்துட்டு ஒரு சொனசொனப்பு தன்மை இருக்கும். அதாவது கையில் தொட்டாலோ இல்லை வாயில் வச்சாலோ அந்த நம்ம நமக்கிற மாதிரி ஆகும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஃபீல். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, ஐ மீன் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு நல்லா ட்ரை பண்ணிக்கணும், தொடச்சி எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு கத்தி வச்சு எல்லா தோலையுமே லைட்டாக சுரண்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த சொனசொனப்பு போயிடும். அதுக்கப்புறம் இப்படி ஆயிலில் போட்டு நம்ம வதக்கி எடுத்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பிரண்டை முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி கால்சியம் ரிச்சஸ்டான ஒரு ஃபுட்டுங்க. அதனால தான் இது வந்துட்டு போன் ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னுவாங்க. ஈவன் ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கே வந்துட்டு இந்த ஃபுட் கொடுக்கும்போது அந்த ஃப்ராக்சர் எலும்பு வந்துட்டு ஜாயின் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் சி ரிச்சாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச்சாக இருக்குது அண்ட் டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். constipation இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. தென் நிறைய வைட்டமின்ஸ் இருக்குங்க. Vitamin A, vitamin C, vitamin B complex and இன்னும் நிறைய நியூட்ரிஷனல் வேல்யூ இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ நம்ம பிரண்டையை வதக்கி எடுத்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற ஆயிலில் மிளகாய் வற்றலை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா மற்ற தாளிப்பெல்லாம் ஆட் பண்ணி, அதாவது இது வச்சுருந்தோம் இல்லையா, உளுத்தம்பருப்பு, ஸோ அதை இப்போ போட்டுக்கிறோம். இந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் பூண்டு அண்ட் வெங்காயம் அதையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அண்ட் புளியையும் அதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். புளியை முன்னாடியே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் பூண்டு வதங்கினதும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே மழைச்சாரல் தூவுற மாதிரியே அப்படியே கொஞ்சம் நம்ம இந்த பெருங்காயத்தை தூவி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா மணமணன்னு கம கமக்கும் அந்த ஒரு ஆயில் அது ஃப்ரை ஆகி வரும்போது. ஈவன் கட்டி பெருங்காயம் இருந்து போட்டோம் அப்படின்னா அது இன்னுமே கூட நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ கட்டி பெருங்காயம் இல்லை, அதனால் வந்துட்டு இப்போதைக்கு இந்த தூள் பெருங்காயத்தையே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். If suppose உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம், கிட்னி ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி எதாவது இருக்குது, இல்லை லிவர் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரையும் உங்களோட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கங்க. ஸோ இது பெட்டர் டு அவாய்ட்.
இதை நம்ம அரைகுறையாக வதக்கி எடுத்துடக்கூடாதுங்க. Because இந்த பூண்டு அண்ட் வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதம் நல்லா ட்ரை ஆகலை அப்படின்னா சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிற மாதிரியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த பிரண்டையில் வைட்டமின் சி ரிச்சாக இருக்கிறதுனால இம்யூனிட்டி பூஸ்டராகவும் ஒர்க் ஆகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடியது, ஸ்டாமினா கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. பல வகையான பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஃபுட்டை நம்மளுடைய சிட்டி சைட்லலாம் பார்க்குறது ரொம்ப ரேர் தான். இப்போது நம்ம ஆறிப்போன இந்த வதக்கின ஐட்டம்ஸ்லலாம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு 1க்கு 2 அரைச்சி எடுத்துக்கலாம். இது 1க்கு 2 அரைப்பட்டதுக்கப்புறமா மீதம் இருக்கிற நம்ம பிரண்டை எல்லாத்தையுமே இதிலேயே ஆட் பண்ணி அதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிக்கங்க. பாருங்கள், சூப்பராக பேஸ்ட் ஆகிடுச்சு. அண்ட் உங்களுக்கு சப்போஸ் உப்பு தேவைப்பட்டுச்சு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணி ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை மறுபடியும் அந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளித்து எடுத்துக்கணும். அப்படியே கூட சாப்பிட்லாம். பட் ரொம்ப நாள் நம்ம வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது அண்ட் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் ஒரு தடவை தாளித்து எடுத்துக்கிறது நல்லது. Because நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி வதக்குறோம், ஐ மீன் அரைச்சோம் அப்படின்றதுனால கெட்டு போக வாய்ப்பு இருக்குது, ரொம்ப நாள் வைக்க முடியாது. ஸோ எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கூடவே ஒரு கைப்பிடிச்ச கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது பொரிஞ்சதும் நம்ம பறித்து வச்சுருக்கிற அந்த விழுதை எடுத்து இதில் ஆட் பண்ணி நல்லா அது சுண்டை வதங்கணுங்க. அந்த ஈரப்பதம் சுத்தமாக போகணும். ஊற்றி இருக்கிற ஆயில் வந்துட்டு தனியாக அப்படி பிரிஞ்சு வரணும். அந்த பிரிஞ்சு வர அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா தான் ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம லாங் டியூரேஷனுக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், அப்படி தனியாக வெளியில் பிரிஞ்சு வருதா? ஸோ அந்த மாதிரி வரணும். இன்கேஸ் உங்களுக்கு பத்தில் ஆயில் இன்னும் தேவைப்படுது அப்படின்னா கூட நீங்கள் இடையில கூட இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம், வதக்கிக்கலாம். பட் ஆயில் இல்லாமல் ட்ரையாக நம்ம பண்ணிடக்கூடாது. ஸோ ஆயில் எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ லாங் லாஸ்டிங்காக நமக்கு யூஸ் ஆகும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் இட்லி தோசைன்னு எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். அண்ட் இந்த பிரண்டைக்கு இங்கிலீஷில் வந்துட்டு சில இன்ட்ரெஸ்டிங்கான பேர் இருக்குங்க. அடமெண்ட் க்ரீப்பர்னு சொல்லுவாங்க, டெவில்ஸ் பேக் போன்னு சொல்லுவாங்க, அண்ட் இன்னொரு பேர் வெல் கிரேப்னு சொல்லுவாங்க. ஸோ பேரே யூனிக்காக நல்லா இருக்கு இல்லையா? அண்ட் பாருங்கள், இப்போ நமக்கு எல்லாமே ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக டிஷ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் இப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா லாங் லாஸ்டிங்காக உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். அண்ட் நாங்கள் இப்போ யூஸ் பண்ணது எங்கள் வீட்லேயே வந்த இந்த பிரண்டை தாங்க. வீட்லேயே ஒரு கொடி வச்சுருக்கோம். சின்னதாக வச்சிங்க அப்படின்னா அது பாட்டாக வளர்ந்துட்டு வருங்க. அது பாருங்கள், அதோட அமைப்பே பாருங்கள். போன்ஸ் ஒன்றோட ஒன்று டச் ஆகிருக்க மாதிரி நடுவில் அந்த மூட்டு இருக்கிற மாதிரியா இருக்கும். இது கால்சியம் ரிச் ஆனது, எலும்புக்கு மெயினாக யூஸ் ஆகக்கூடியது அப்படிங்கிறது அந்த ஃபுட்டை பார்க்கும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய நம்ம நாட்டு காய்கறிகளில் வந்துட்டு அதோட ஆக்சுவல் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறது அந்த காய்கறியில் பார்க்கும்போதே தெரியும். கலர்லேருந்து அதோட ரெப்ரசன்டேஷன்ஸ் எல்லாமே அதை உணர்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஹெல்த்தியான ரெசிபியெல்லாம் வந்து நம்ம சிட்டியில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். கிராம சைடில் தான் கிடைக்கும். ஸோ வில்லேஜஸ்லாம் போகும்போது, ஊருக்கு போகும்போது ரெடி பண்ணிட்டு வந்து கொண்டாந்து வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்ட மாதிரியா இருக்கும்.
அதுலேயும் குறிப்பாக பேச்சுலர்ஸ் அண்ட் வெளியூரில் வேலை செய்கிறவங்க ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 3-4 மந்த்ஸ்க்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம், எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மீண்டும் இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Ramesh.